ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல இருந்து அப்படியே ஒண்ணு ஒன்னா வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு போச்சு. மறுபடியும் இப்போ வந்து ட்ரம்ப் வந்த உடனே ஒரு இதாச்சு.
ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் கிடையாது. அப்போது ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில்.
நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்னு நினைச்சு போறதா அல்லது விட்டுறதா?
இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணவங்க பயப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா பெரிய வால்யூமில் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். பல பேர் பண்ணுறது என்னென்னா மார்க்கெட்டில் பர்சனல் லோன்லாம் வாங்கி பண்ணுறாங்க. வீடை விற்றேன் வந்தது பணம் அதை இன்வெஸ்ட் பண்ணுறேன்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதான் நமக்கு பயம்ன்ற ஒரு இடமே இருக்குது. ஸோ பயம்ன்ற விஷயமே வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். இப்போ லாஸ்ட் இயர் வந்த மார்க்கெட் டாப் அடித்தப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் ஒரு கோடி ரூபா போட்டுருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
சரி, பேங்க் தான் இப்போ நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா பேங்க்லயும் அப்படிதான் கிட்டத்தட்ட எண்ணூறு ரூபா இருந்தது தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரிவைவ் ஆகுது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது எதை நம்பி நம்ம வந்து ஒரு பாமரன் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
ஒரு ஒரு குவார்ட்டர் ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு குவார்ட்டரில் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது இந்த கம்பெனி கீழே போயிடும்ன்றது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா வந்து நம்ம வணிகம் சார்ந்த நிகழ்ச்சிகளையும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுல வந்து முக்கியமான ஷேர்ஸுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பண்டமாக இன்னைக்கு இருக்குது. அதை வந்து மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நாளும் அது அதோட இன்வெஸ்ட் பண்ணவங்க மாறிக்கொண்டிருக்கிறார்கள். புதுசாக இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் வர்றாங்க. பெரிய அளவில் அதை பற்றி பேசப்படுது. நீங்கள் அண்மை காலமாக எடுத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்ததுக்கு பின்னர் தின்ன ட்ரம்ப் வந்ததுக்கு முன் அப்படிங்கிற ஒரு எக்கனாமிக் பொருளாதாரம் உலக அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. அதில் ட்ரம்ப் வந்ததுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கண்டது ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள்ல அது மறுபடியும் சரியாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் மே மேலே போகுதுன்னு பார்த்தோம்னா மறுபடியும் கொஞ்சம் அடிபடுற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டால் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இருந்து இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்னு சொல்லி வந்த உடனே அதில் கொஞ்சம் இதாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நார்மல் ஆயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இது இது இந்த ட்ரெண்ட் வந்து இப்படி போயிட்டு இருந்ததுன்னா ஒரு சாதாரண பாமரன் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்றாங்க. அவனுடைய அவனுக்கு வந்து அவன் சொந்தமா ஏதோ ஒரு வகையில சேமிச்சு வச்ச பணத்தை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றாங்க, ஏதாவது வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பண்றான். இப்படி இருக்கும்போது இந்த எந்த நம்பிக்கையோட ஷேர்ஸ்ல பண்ணலாம் அப்படிங்கறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த கேள்விக்குறிக்கு பல பதில்களை நாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக ஸ்டாக் மட்டுமே பண்ணி கொண்டிருக்காரு இவர். ஸோ அதுல வந்து இந்த இருபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு பாருங்க, அந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்திருக்க வந்திருக்காரு. வணக்கம் கண்ணன் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
கண்ணன் சார், நீங்க வந்து இருபது ஆண்டுகள் பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஹர்ஷத் மேத்தா ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு போச்சு. மறுபடியும் இப்போ வந்து ட்ரம்ப் வந்த உடனே ஒரு இதாச்சு. அப்புறம் இந்திய பாகிஸ்தான் வாருன்னு போது மறுபடியும் ஒரு இதை பேக்ல போச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரிவைவ் ஆகிற மாதிரி இருக்கு. இது இப்படி இருக்குது. ஒரு சாதாரண பாமரன் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்றதுக்கு பய பயப்பட வேண்டிய சூழல் இருக்குது. இது எனக்கு பயந்து தான் பண்ணணுமா, அல்லது வந்து அந்த பணத்தை வந்து ஒரு இதுல போட்டு வச்சுட்டு நம்ம மறந்துடணுமா? ஏதாவது நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்னு நினைச்சு போறதா அல்லது விட்டுறதா?
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு அன்சர்டனிட்டி எப்போ வேணால் வரலாம். நாளைக்கு காலைல என்ன வேணால் நடக்கலாம், எனக்கும் உங்களுக்கும் தெரியாது. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பயம் ஏன் முதல்ல வருதுன்றதை நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ணவங்க பயப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா பெரிய வால்யூமில் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் கிடையாது. ஓகே, அப்போது ரிஸ்க் ஜாஸ்தி இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில். அப்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம சேமித்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணோம்னா பெருசாக பிரச்சனையே வராது உங்களுக்கு. பட் பல பேர் பண்ணுறது என்னென்னா மார்க்கெட்டில் பர்சனல் லோன்லாம் வாங்கி பண்ணுறாங்க. வீடை விற்றேன் வந்தது பணம் அதை இன்வெஸ்ட் பண்ணுறேன்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதான் நமக்கு பயம்ன்ற ஒரு இடமே இருக்குது. அப்படி இல்லை, இப்போ நான் வந்து ஒரு எஃப்டி போடுறேன் அப்படின்னும் போது நீங்கள் என்ன இருப்பீங்க, இப்போ உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, நான் அந்த ஐம்பதாயிரத்தை போய் எஃப்டி போடுறேன், எஃப்டியில் செவன் பர்சன்ட்டோ சிக்ஸ் பர்சன்ட்டோ what ever it is அது கிடைக்குது. நம்ம பயம் இல்லை, அதில் ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் இருக்குது, ஆ ரிட்டர்ன் இருக்குது, பயமே இல்லை.
ம் ஆமா, பயம் கிடையாது, கன்ஃபார்ம்டு, அது ரிட்டர்ன் இருக்கு.
பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் உங்கள் பயப்படக்கூடாது அப்படின்னா எஃப்டியில் நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு அமௌண்ட்டை வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு பார்ஷியல் அமௌண்ட்டை இதுக்கு பண்ணணும். இதை பண்ணிவிட்டு பொறுமையாக நம்ம வந்து கரெக்டாக நம்ம பண்ணிகிட்ருக்கோமா, நம்ம கரெக்டாக கற்றுக்கிட்டோமா எல்லா விஷயங்களையும், இவங்க அவங்க சொன்னாங்கன்னு இல்லாமல் நாமளே இண்டிவிஜுவலாக எப்படி எப்படியெல்லாம் மார்க்கெட்டை கற்றுக்கணும் அப்படியெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு ஒரு மினிமம் அமௌண்ட் என்ன இருக்கோ, நமக்கு தூங்கினா தூக்கம் வர்ற அமௌண்ட் என்ன இருக்கோ அதை போட்டுட்டு அமைதியாக பண்ணால் நம்ம வந்து டெஃபினட்டாக மார்க்கெட்டுக்கு பயப்படவே தேவையில்லை. ஸோ பயம்ன்ற விஷயமே வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். இப்போ லாஸ்ட் இயர் வந்த மார்க்கெட் டாப் அடித்தப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் ஒரு கோடி ரூபா போட்டுருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த இடத்துல நம்ம டாப் அடிக்கிறப்போ ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணால் கூட நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோன்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோமோ அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம் அதான் அதான் சேஃப், அதான் சேஃப்.
சப்போஸ் ஏன்னா எந்த இடம் ஹைன்னு தெரியாது. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் the அமௌண்ட்டை நீங்கள் அந்த இடத்துல கேபிட்டல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தேர்ட்டி பர்சன்ட் மேபி குறையலாம், ஏறலாம். மறுபடியும் கீழே வரும்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபண்டை மூவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறவங்க யாருமே நிறைய பேச மாட்டாங்க. Because market எப்போ எப்போல்லாம் டவுன் அடிக்குதோ அப்போ தான் இன்வெஸ்டே பண்ணுவாங்க அவங்க.
அந்த மாதிரி ஒரு பாமரன் அப்படின்னு நம்ம பேசணும்னாலும் இந்த மார்க்கெட்டுக்கு வர்றது கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வர்றது ஆல்வேஸ் பெட்டர். அதே மாதிரி பய பயமே இருக்கக்கூடாது. பயம்ன்றது வந்து நம்ம அமௌண்ட்டை வெளியே எடுக்கணுமா அப்படின்றதுல பயம் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணேன், இது வந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, ரெண்டாயிரம் லாஸுக்கு மேலே அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பயம் வந்து இருபத்தெட்டாயிரம் எடுத்துகிட்டு போயிடலாம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
வெளியே வந்துடும்.
இல்லாட்டி அந்த முப்பதாயிரம் whatever it is three years கழிச்சு என்ன தான் ரிட்டர்ன் வருதுன்னு பார்ப்போம்னு தைரியமாக உட்காந்துருக்கணும். அப்போ நம்ம அமௌண்ட்டை வந்து நம்ம மனசு பயப்படுற அளவில் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறீங்க. அந்த தேர்ட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஏதாச்சும் ஆயிருமோன்னு ஒரு தயக்கம் இருக்குல்ல. ஏன்னு கேட்டா நீங்க வந்து இப்போ அண்மையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தோனி எல்லாம் ஏதோ ஒரு இதுல கம்பெனியில் இருந்தாருன்னு சொல்லி வந்தது. அந்த அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து நல்லா போன மாதிரி தெரிஞ்சுது. பின்னர் பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. அதே போல நீங்க ஆர்பிஎல் பேங்க், சரி பேங்க் தான் இப்போ நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா பேங்க்லேயும் அப்படிதான் கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா இருந்தது தொண்ணூறு ரூபாய்க்கு வந்தது. இப்போ மறுபடியும் கொஞ்சம் ரிவைவ் ஆகுது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது எதை நம்பி நம்ம வந்து ஒரு பாமரன் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
அதான் இப்போ நம்ம பாமரன்றது எனக்கு தெரியல அதோட ஆன்சரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, as a investor as a investor கொஞ்சம் ஸ்டடி பண்ணோம் முதல்ல. ஆர்பிஎல் பேங்க் எயிட் ஹண்ட்ரட் இருந்ததெல்லாம் வந்து இந்த டவுனில் கிடையாது, அதுக்கு முன்னாடி இருந்தது, அது முன்னாடி இருந்த ஹை அது. ஸோ எப்போவுமே ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து நமக்கு சீப்பாக கிடைக்கும் போது அது அனாலிசிஸ் பண்ண தெரியணும். எயிட் ஹண்ட்ரட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து கீழே எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் சாதிக்கிறவங்க பண்ணுறது அது மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பாமரன் வந்து யோசனை பண்ண ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா. ம் ம்
அப்போ தான் இல்லை நான் நாளைக்கு காலையில் எழுந்து நான் ரிலையன்ஸ் வாங்குவேன், நாளைக்கு காலையில் எழுந்து நான் வந்து மாருதி வாங்குவேன் அப்படின்னா நம்ம அவங்களெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அவங்க வந்து ஏதோ அவங்க வந்து ஒரு மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப அவசரப்படுறாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டாக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஹெச்என்ஐ அப்படின்றது ஹெவி நெட்வொர்த் இன்வெஸ்டர்ஸ், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளையும் மேலே வாங்க மாட்டாங்க, எந்த ஒரு ஸ்டாக்கையும் மேலே வாங்க மாட்டாங்க.
ம்
ஈவன் கம்பெனி நல்லா இருக்குன்னு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலும் கம்பெனியில் போய் பேசிட்டாலும் சரி, கீழே வரும்போது மட்டும்தான் வாங்குவாங்க.
ம்
அந்த கீழே வந்ததுக்கப்புறம் ஒன் இயர் அது கீழேயே கொஞ்சம் அவங்க வாங்கின ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் கீழே வந்தாலும் பொறுமையாக தான் இருப்பாங்க. ஃபர்தர் பேலன்ஸ் ஷீட்ஸ்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூட் ஆகலைன்னா தான் வெளியே வருவாங்களே தவிர, ஏறிச்சுன்னா சந்தோஷம், அவங்க ப்ராஃபிட் பண்ணுவாங்க.
அதுக்குள்ளே மார்க்கெட் ஏறிச்சுன்னு வைங்க. ஆ ஆ
சப்போஸ் ஏன்னா ஒரு ஒரு குவார்ட்டர் ஒரு ஒரு ரிசல்ட் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு குவார்ட்டரில் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது இந்த கம்பெனி கீழே போயிடும்ன்றதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா
ரெண்டு குவார்ட்டர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண மாட்டான், மூணாவது குவார்ட்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவான்.
ஆமா
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அதெல்லாம் ஒரு ஒரு பாடமாக எடுத்துக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் வந்து பவர் ஃபீல்டில் வந்து கியூமின்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. குமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ப்பரேட் ஆஃபீஸில் பவருக்கு வந்து ஜென்ரேட்டர் பதிலாக குமின்ஸ் யூஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ அந்த குமின்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் டெவலப் ஆச்சு. அப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நான் இப்போ சென்னையில் இப்போ நான் வாக்கிங் போகிறேன்னு வைங்களேன், கீழே குமின்ஸ் வரல, கிர்லோஸ்கர் ஆயில் என்ஜின் ஒரு கம்பெனி வந்தது. அதுவும் வந்து சேம் பவர் செக்டரில் இருக்கவன் தான். பட் எக்கனாமி கொடுக்குறான்றதால அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுதுன்றது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ரெகுலராக பார்க்குற ஒரு இருபது அப்பார்ட்மெண்ட் வந்து அதில் வந்து ரெண்டு அப்பார்ட்மெண்ட் தான் பா- ரொம்ப பார்ஷியலாக இருக்கும். அவன் குமின்ஸ் யூஸ் பண்ணுவான். மிச்சம் பேரெல்லாம் வந்து வீட்டில் ஜென்ரேட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து காமனாக ஒன்று கிர்லோஸ்கர் ஆயில் இன்ஜினில் ஒன்று ரெடி பண்ணி அந்த மெஷின் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகி வரும்போது உங்களுக்கு வந்து எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சுது. இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சதுன்னா அப்போ நம்ம வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அந்த ப்ரை அந்த கிர்லோஸ்கர் ஆயில் இன்ஜினை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு two hundred and sixty two hundred and seventy இப்போ வந்து தௌசண்ட் ப்ளஸ் போயாச்சு. இப்போ எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்ல இருக்குது ஸ்டில். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு கான்செப்டையும் நம்ம வந்து போகிற வழியில் வர்ற வழியில் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிடலாம் பண்ணுமே தவிர ம், பாமரன்னு ஜென்ரலாக வந்து எதுவுமே தெரியாமல் நம்ம பண்ண முடியுமானா சத்தியமாக பண்ணவே முடியாது.
முடியாது.
இப்போ நீங்கள் எஃப்டியில் இருக்கிறது பெட்டர்.
பேசாம அந்த மாதிரி வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க பயப்படுறவங்க வந்து இதுக்கு வரவே கூடாது.
எஃப்டியில் இருக்கிறது பெட்டர், வரக்கூடாது.
ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்கவும் இருக்கணும், ஆஹ் துணிஞ்சு இறங்கணும், ஸ்டடியும் பண்ணிக்கணும்.
ஸ்டடி பண்ணணும்.
ஆஹ் நல்லா ஸ்டடி பண்ணி வந்தால் தான் இதாகும்.